அனைவருக்கும் வணக்கம். டெட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெட் எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி ஆப்ஷன் செட் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே நம்ம பார்த்து படித்தோம் அப்படின்னா தான் அடுத்து வரக்கூடிய டெட்டோ இல்லை இப்போ நடக்கக்கூடிய டெட்டோ நம்மளால் கிளியர் பண்ண முடியும். நீங்கள் டெட்டுக்கு லாஸ்ட் மினிட்ல படிக்கிறீங்க, இல்லை இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அதியமான் அகாடமி ப்ளஸ் ஆப்பில் ஆன்லைன் டெஸ்ட்டாகவே அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை ஆன்லைன் டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களுடைய மார்க் என்ன, ரேங்க் என்ன, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முந்தைய ஆண்டு வினாத்தாள்களில் என்ன மாதிரி கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனிமேல் நம்ம எப்படி படிக்கணும், எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது முன்னாடி இருந்த ப்ரைஸோட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இப்போ அப்டேட் பண்ணி லாஸ்ட் மினிட் அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் ப்ரைஸ் கம்மி பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல இதை யூஸ் பண்ணி டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள், இல்லை படித்து பாருங்கள். டெஸ்ட்டு எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. டெட்டுக்கு படிக்கிற எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பேப்பர் டூக்கு மட்டும் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். பேப்பர் ஒன்னுக்கு வேணுன்றவங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சயின்ஸ்க்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன், சோசியல் சயின்ஸ்க்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஒன் தேர்ட்டி அப்படின்ற ப்ரைஸ்லேயே அந்த கோர்ஸை நீங்கள் என்ரோல் பண்ணிக்க முடியும். மேக்ஸ் சயின்ஸ்க்கும் ஒன் தேர்ட்டி ருபீஸ். டோட்டலாக எவ்வளோ கொஷின் இருக்கும் அப்படின்றத ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ரேங்க், மார்க் இது எல்லாமே ப்ராப்பராக அப்டேட் ஆகிடும். அதியமான் அகாடமி ப்ளஸ் ஆப்பில் மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். டோட்டலாக இதில் ஒரு பதிமூணு டெஸ்ட் இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் சயின்ஸில் எத்தனை டெஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்கோம், பதிமூணு டெஸ்ட் அப்டேட் பண்ணி அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் இப்போவே உங்களுக்கு பதினோரு டெஸ்ட் ரெடியாக இருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒரு பிளான் கொடுத்து அதை பேஸில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் கிட்டத்தட்ட பதினோரு டெஸ்ட் வந்து அப்டேட்டடாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு டெஸ்ட்டு எழுதி பார்க்கலாம். சரிங்களா? போகிறோம், படிக்கிறோம், டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா என்ன மாதிரி கேட்டிருக்காங்க, என்ன ரேங்க்ல இருக்கும். இப்போ ஏன்னா ஏற்கனவே படித்து முடிச்சிருப்பீங்க. இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதுலேயே கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ இது எல்லாமே கொடுத்துருப்போம். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஆன்சர் டிக் பண்ண கொஷின் பேப்பரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவுமே ஆப்பில் மட்டும் வியூ பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரியும் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓஎம்ஆர் வச்சும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட் தான் மெயினாக நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் எழுதி முடிச்சோடனே ரேங்க், மார்க்கு இதில் செக் பண்ணிக்க முடியும். ரேங்க்கும் மார்க்கும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் அப்டேட் பண்ணி கொடுவோம். டெஸ்ட் ஒன்லேருந்து ஐந்து வரலையும், டெஸ்ட் ஆறுலேருந்து பத்து, டெஸ்ட் பதினொன்றுலேருந்து பதிமூணு. ஸோ கிட்டத்தட்ட பதினோரு டெஸ்ட் அப்டேட் பண்ணிட்டோம். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய கோர்ஸ்லையும் பதினோரு டெஸ்ட் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு கோர்ஸ் அப்டேட் பண்ணி கொடுத்துருப்போம். இதுவுமே அதியமான் அகாடமி ஆப்பில் நீங்கள் எழுதக்கூடிய கோர்ஸ் தான். சரிங்களா? இதுலேயுமே டூ தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்கும். முன்னாடி சொன்ன மேக்ஸ்க்கான கொஷின்ஸ்லையும் ரெண்டாயிரம் கொஷின்ஸ்க்கு மேலே அப்டேட் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுவுமே டூ தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு கோர்ஸ். சோசியல் சயின்ஸ் தனியாக இருக்கும், மேக்ஸ் சயின்ஸ் தனியாக இருக்கும். சரிங்களா? இந்த சோசியல் சயின்ஸ் கோர்ஸுமே ஒன் தேர்ட்டி அப்படின்ற ப்ரைஸ்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ஆல்ரெடி பதினோரு டெஸ்ட் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். இதில் நைன் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லியுமே ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்கள். சார் லாஸ்ட் மினிட்ல டெய்லியுமே டெஸ்ட் எழுதி முடியுமா? ஆல்ரெடி படிச்சிருப்போம், எழுதி பாருங்கள். சரிங்களா? என்ன இருக்குன்னாவது படிச்சுட்டு போங்க.
ஓகே, அடுத்த டெட்டுக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லாஸ்ட் மினிட்ல நம்ம அட்லீஸ்ட் இதை நல்லா தரவாக படிச்சுட்டு போனோம் அப்படின்னா இதே கேள்விகள் ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இல்லை எந்த சப்ஜெக்ட்லையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லையோ, எந்த சப்ஜெக்டை மேலோட்டமாக படிச்சிருக்கீங்களோ அது வந்து இதில் நல்லா படிச்சுட்டு போங்க. சரிங்களா? ஸோ மேக்ஸ் சயின்ஸ்க்கும் அப்டேட் பண்ணியிருக்கோம், சோசியல் சயின்ஸ்க்கும் அப்டேட் பண்ணியிருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கிட்டத்தட்ட மேக்ஸ் சயின்ஸில் ஒரு பன்னெண்டு கொஷின் பேப்பர், சோசியலில் ஒன்பது கேள்விகள், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஒரு வினாத்தாள். ஸோ தனித்தனியாக நான் உங்களுக்கு ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்கேன். பேப்பர் டூ சிபிடி மோடில் நடந்த கொஷின் பேப்பர் எல்லாமே இதில் அப்டேட் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த சிபிடி மோடு எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே இதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணிங்க அப்படின்னாலும் அது எல்லாமே ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இருக்கக்கூடிய வினாத்தாள்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறங்கிறதும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். பட் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு அப்புறங்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ சோசியல் சயின்ஸில் ஒரு பதினோரு கொஷின் பேப்பர், மேக்ஸ் சயின்ஸில் ஒரு பதிமூணு கொஷின் பேப்பர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஷின் பேப்பர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஒவ்வொரு கோர்ஸ்லையும். எந்த கோர்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதில் ஜாயின் பண்ணிட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். அதியமான் அகாடமி ப்ளஸ் ஆப்கான் லிங்க் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கோர்ஸ் இருக்கும். சரிங்களா? பேப்பர் டூ சோசியல் சயின்ஸ் தனியாகவும் மேக்ஸ் தனியாகவும் இருக்கும். எது வேணுமோ அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே கோர்ஸ் உங்களுக்கு ஒன் தேர்ட்டி இல்லாமல் நான் அடுத்த டெட்டுக்கு தான் சார் நான் படிக்கிறேன் அப்படின்னா சிக்ஸ் மந்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது டூ ஃபிஃப்டி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? டூ மந்த்ஸ்க்கு டூ ஃபிஃப்டி, த்ரீ மந்த்ஸ்க்கு டூ ஹண்ட்ரட் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒன் மந்த்துக்கு ஒன் தேர்ட்டி அப்படின்னு இருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா டெஸ்ட் இருக்கும்போது கொஷின்ஸ் இருக்கும்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னால ப்ரைஸ் ரொம்ப கம்மி பண்ணி ஒன் தேர்ட்டி அப்படின்ற ப்ரைஸில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டெட்டு கோர்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி டெஸ்ட் அப்டேட் பண்ணியிருப்போம். கொஷின் பேப்பர் வித்தவுட் ஆன்சரும் இருக்கும், வித் ஆன்சரும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் டெஸ்ட் தான் மெயின் ஃபோக்கஸ். சரிங்களா? இதை நல்லா எழுதுங்க. ஓகே, டெஸ்ட்டாக எழுதி பார்த்தீங்கன்னா என்ன மார்க் வாங்குறோம், நம்ம எயிட்டி த்ரீ வாங்கிடுறோமா அப்படின்றது தெரிஞ்சிருச்சுனாவே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மொபைல் ஆப்பில் தான் நீங்கள் பார்க்க முடியும். கொஷின் பேப்பர் தனியாகவும் இருக்கும், ஆன்சர் கீ தனியாகவும் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இது இல்லாமல் question paper with answer mark பண்ண ஃபைலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸோ அதையுமே அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் டைமிங்கில் நூற்றம்பது கொஷின்ஸ் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாக அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த வீடியோ கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை எழுதும் போது நம்ம கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும், கொஷின் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும், மார்க் லெவல் என்ன, நம்ம ரேங்க் லெவல் என்ன, சேஃப் ஜோனில் இருக்கக்கூடிய அந்த எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நம்ம கரெக்டாக போடுறோமா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது ஆல்ரெடி ஃபோர் டபுள் நைன் அப்படின்ற இந்த கோர்ஸை இப்போ ஒன் தேர்ட்டி அப்படின்ற ப்ரைஸ்க்கு ஒன் மந்த்துக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டெஸ்ட் எழுதி முடிச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரேங்க் மார்க் எல்லாமே அப்டேட் ஆகிடும். லீடர் போர்டு அப்டேட் ஆகும். எவ்வளோ கொஷின் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ டைம் எடுத்திருக்கீங்க, டாப் மார்க் என்ன, ஃபஸ்ட் மார்க் என்ன, எவ்வளோ கொஷின் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு சரியான ஆன்சர் என்ன, இது எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோ கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு இன்னும் டெட் சம்மந்தமான வீடியோக்கள் அப்டேட் ஆகும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸ்பெஷல் டெட்டுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்பெஷல் டெட்டுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த previous year question paper course வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் படிக்கும்போது இது எல்லாமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா? Thank you.